தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். இது உங்களுக்கான ஊடகம். நாடு முழுவதும் நடைபெற்ற முதல் நிலை upsc தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி தான் இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. அப்படி என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, தந்தை பெரியாரை பற்றி தான். தந்தை பெரியாரை பற்றி அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தில் எங்கேயாவது ஒரு பிரச்சனையை கிளப்புறதாவே வேலையாக இருக்குது. அப்படி தான் இந்த கொஸ்டினும் நிறைய கேள்விகள் நமக்குள்ள எழுப்பியிருக்கு. என்ன அப்படின்னா, சுயமரியாதை இயக்கத்தை துவங்கியவர் யார்? அதான் கேள்வி. அப்படி அந்த கேள்வி கேட்டு நாலு தலைவரோட பேரை கொடுத்துருக்காங்க. அதில் thanthai periyar பெயரை குறிப்பிடும்போது ev ramasamy Nayakkar அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கு புதுவிதமான விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, அது அதிகாரிகள் பண்ண ஒரு மிஸ்டேக் தான், அது அரசாங்கத்தோட மிஸ்டேக் கிடையாது, அதில் எந்த உள்நோக்கம் கிடையாது அப்படிங்கிற கருத்துக்களை நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் தமிழிசை அவர்களும் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அந்த கருத்து என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப காலமே இப்போ சென்னையில் பல இடங்கள்ல முதலியார், நாடார் தெரு இப்படிலாம் இருக்கும். ஆனால் அங்கே வந்து சாதி மதம் யாரும் பார்க்கறது இல்லை. ஆனால் அந்த வந்து அந்த தெருவே அப்பையிலேருந்து முதலியார், நாடார் இப்படி தான் அறியப்பட்டது. அதனால அந்த பெயர்கள் இருக்கும் பட்சத்தில் அது ஒரு அது என்ன சொல்கிறது, அங்கே வந்து ஜாதி மத பேதம் எதுவும் பார்க்கறது கிடையாது. அதனால அவர் அப்படி தான் அறியப்பட்டார், அதனால அந்த நேம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் ஈவேரா ராமசாமி நாயக்கர் அப்படின்னு அவர் அறியப்பட்டார். அப்படிங்கிறதுனால அது கூட இருந்திருக்கலாம். அதில் அதில் சாதி வெறியை தூண்டுற மாதிரியோ எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. அது அரசாங்கம் மிஸ்டேக் பண்ணவே இல்லை, அதிகாரிகள் மிஸ்டேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதுல periyar ஒரு மாநாட்டை நடத்துறாரு. அந்த மாநாட்டோட நோக்கமே என்ன அப்படின்னா, இனிமே என் பேருக்கு பின்னாடி ஜாதியை போட மாட்டேன், நான் மட்டும் இல்லை, இந்த மாநாட்டுக்கு வரவங்களா இருக்கட்டும், இல்லை இனிமே இந்த தமிழ்நாட்டில் யாருமே வந்து பேருக்கு பின்னாடி சாதியை போடுறதா பெருமையாக நினைக்காதீங்க. அந்த சாதினால அவ்வளோ பிரச்சனை இருக்குது. சாதி தான் ஒரு மனுஷனை வந்து மனிதனாக பார்க்காம உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஆண்டவன் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கொண்டு விடுது. அதனால சாதிங்கிறது இன்னும் இருக்கக்கூடாது, எல்லோரும் இங்கே மனிதன்தான் அப்படிங்கிற உணர்த்துற மாதிரியான ஒரு மாநாடு. அந்த மாநாட்டுக்கு பிறகு சாதிக்கான போராட்டங்கள் அப்படிங்கிறது ஏகப்பட்டது. இன்ன வரைக்கும் ஆஹ் சாதி ஒழிப்பு அப்படின்னாலே நம்ம கண் முன்னாடி வந்து நிற்கிறது thanthai periyar அவர்கள் தான். இப்படி இருக்கும் பட்சத்துல இப்ப ஏன் இந்த மாதிரி ஒரு கேள்விகள்ல பெரியாரை வந்து இந்த மாதிரி சாதியத்துக்கு பின்னாடி கொண்டு போகணும், அப்படி என்ன தேவை இருக்கு? அப்படி சாதி பேரை போட்டாதான் ev ramasamy Nayakkar அப்படின்னு தெரியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா இதுக்கு இதுக்கு முன்னாடி சில பேர் சொல்ற கருத்துலையும் பார்க்க முடிஞ்சது. அவர் வந்து ஒரு காலத்துல ev ramasamy Nayakkar அப்படிதான் அறியப்பட்டார் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. எங்க அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலயே இந்த மாதிரி ஒரு மாநாடு போட்டு சாதியெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாது, நானும் போட மாட்டேன், நீங்களும் இனிமேல் சாதி பேரை போடாதீங்க, அதெல்லாம் ஒரு போலி கௌரவம், அந்த அதுல எல்லாம் ஒரு பெருமையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்படி இருக்கும்போது அப்படி அறியப்பட்டவரே ஒரு ஒரு டைம்ல இருக்கட்டும், ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி அப்படி ஒரு நாயக்கராகவே அறியப்பட்டவராக இருக்கட்டும். அதுக்கு பிறகுதான் வந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்ததுக்கு பிறகும் மறுபடியும் அவரை சாதிக்குள்ள கொண்டி பழைய மாதிரி கொண்டு வர்றது என்ன மாதிரியான நிலை அப்படின்னு தெரியல. இன்னொன்று, இப்போ வேற மாநிலங்கள் கூட இன்ன வரைக்கும் ஏதாவது பேருக்கு முன்னாடி சாதி பேரை போட்டுறது ஒரு கௌரவம், ஒரு பெருமை இப்படிலாம் சொல்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பேருக்கு பின்னாடி சாதி போடுறத வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து பெருமை கிடையாது, சாதின்னே ஒன்று இல்லை அப்படிங்கிற மனநிலை தான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு எண்பது பர்சன்ட் மக்கள் அப்படி தான் இருக்காங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் ஆண்டுகள்னு ஒரு பத்து வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஜாதின்னு ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இந்த மாதிரியான புரிதலோட முற்போக்காக சிந்திச்சு ஒரு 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 பகுத்தறிவோட பார்க்குறவங்க தான் தமிழ்நாட்டு மக்கள். எல்லா மாநிலங்களுக்கும் இடையில முதன்மையாக இருக்கு. இப்படி ஒரு சூழல்ல மீண்டும் இந்த பெயரை வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு வந்து அதில் பதிவு பண்ணுறதுல என்ன விஷயங்கள் இருக்கு? இது வந்து அதிகாரிகள் மிஸ்டேக் அப்படின்னா பார்த்தால் கூட அந்த upsc தேர்வு எதற்கான தேர்வு? அதாவது நாடு முழுவதும் முக்கிய அரசு பொறுப்புகள் ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ், அந்த தேர்வில் இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணும்போது மிஸ்டேக் நடக்கலாமா? அப்படியே நடக்கிறதுக்கான காரணங்களை பார்த்தால் கூட இப்போ கூட வந்து வெளி மாநிலங்கள்லேருந்து வர்றாங்க, அதனால வந்து அதிகாரிகளுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, இப்படியான ஒரு தகவல் வருது. எக்ஸாம்பிளுக்கு சித்தாராமையா கூட இப்போ ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். இந்த கர்நாடகாவில் ஒரு பிரச்சனை போச்சு, அப்போ சொன்னார், யார் எந்த மாநிலத்திலேருந்து வந்திருந்தாலும் கன்னடத்தில் பேசுங்க, இங்கே உள்ள சூழலை புரிஞ்சுங்க, இங்கே உள்ள விஷயங்களை வச்சு தான் எந்த விஷயமா இருந்தாலும் செயல்படுத்தணும், அதனால முடிஞ்சளவு வேற மாநிலங்கள் வந்திருந்தால் கூட கன்னடத்தை படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ தமிழ்நாட்டில் நிறைய வட இந்திய வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அந்த கொஸ்டின் ரெடி பண்ணவங்க வட இந்தியர்களை இருந்தால் கூட பெரியாரை பத்தி கொஸ்டின் வைக்க தெரிஞ்சவங்களுக்கு periyar யாருன்னா தெரியாம இருந்திருக்கும். அரசாங்கம் மிஸ்டேக் பண்ணல, அதிகாரிகள் மிஸ்டேக் பண்றாங்கன்னா அந்த வர்ற பொறுப்பு, அந்த தேர்வு எழுதி வர்ற பொறுப்புங்கிறது மிகப்பெரிய பொறுப்புகள். இந்த மாதிரி மிஸ்டேக் நடக்கலாமா? இல்லை periyar அவர்கள் தமிழ்நாட்டில் மிக முக்கியமான தலைவர், அதாவது தமிழர்களாக கொண்டாடப்படுற ஒரு தலைவர். இப்படி இருக்கும்போது திராவிடம் சார்ந்த ஒரு கொள்கையை முன்னெடுத்தனால இதுக்குள்ள ஏதாவது அரசியல் உள்நோக்கம் இருக்கா இப்படியும் யோசிக்க வேண்டியிருக்கு. இப்படி இருக்கும் பட்சத்துல இப்ப சித்தாராமையா சொன்ன மாதிரி எங்க யாரு எப்படி வேணாலும் வாங்க, எங்க ஸ்டேட்டுக்கு பிரச்சனை இல்லை, ஃபர்ஸ்ட் எங்களோட விஷயங்களை தெரிஞ்சுங்க இப்படின்னு தான் அவர் சொல்லி அந்த வங்கி ஊழியரையே இடமாற்றம் பண்ணியிருந்தார். இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது இப்போ நமக்கு என்ன தோணுது? அப்ப எந்த ஒரு விஷயம் யார் வந்தாலுமே நம்மளோட வரலாறு, நம்மளோட விஷயங்கள் என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் அதிகமான விஷயங்கள் எதனால இப்போ முற்போக்கா சிந்திச்சு ஒரு பகுத்தறிவு அந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அது காரணம் கண்டிப்பா thanthai periyar. இந்த சூழல்ல அப்ப தமிழ்நாட்டோட வரலாறு என்ன, தமிழ்நாடு இந்த அளவுக்கு முன்மாதிரியா இருக்கிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு வரலாறை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற தேவை அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்திருக்கதா தோணுது இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது. இல்லை இந்த மாதிரி முக்கியமான தலைவர்களை அடுத்தடுத்து ஜாதியால் பிரித்து வேற ஏதாவது ஒரு பிளான் இருக்கா, இதுல அரசியல் காரணங்கள் இருக்கா, வெறுமன தலைவர் தாண்டி அரசியல் காரணங்கள் இருக்கா இப்படிங்கிற விஷயம் யோசிக்க தோணுது. ஏன் அப்படின்னா இந்த தேர்வு மிக முக்கியமான ஒரு தேர்வா இருக்கு. ஏன்னா இதுலேருந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற இந்த சமூகம் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை சரியா கட்டமைக்கிற ஒரு இடத்துல இருக்கிற ஒரு பொறுப்பான ஒரு பதவிகள் இதெல்லாம், அதாவது அரசு பதவிகள். இப்படி இருக்கிற ஒரு அரசு தேர்வுலேயே இந்த மாதிரியான ஒரு கொஸ்டின்ஸ் வரும்போது நம்ம இதை வந்து கொஞ்சம் ரொம்ப ஆழமாக தான் சிந்திக்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ ஜாதியே வேண்டாம், ஜாதியால தான் ஒரு பிரச்சனை, ஜாதி வந்து மனுஷனை வந்து சாக்கடையா மாத்துது, ஜாதி இல்லைன்னா இங்க ஒண்ணுமே கிடையாது, எல்லாரும் மனுஷனா மனுஷனா மதிங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னவர் தான் periyar. அவர் வந்து அந்த விஷயத்தை முன்னெடுக்கும் போது தான் அந்த வருணாசிரமம், இந்த தலையிலிருந்து பிறந்தவங்க, காலில் இருந்து பிறந்தவங்க, இடுப்புல இருந்து பிறந்தவங்க, சூத்திரம், இந்த மாதிரி பல விஷயங்களை அவர் வெளில கொண்டு வந்தார். இப்படி இருக்கும்போது இது அரசியல் ரீதியாகவும் பெருவாரியா வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சு. இந்த ஒரு விஷயம்தான் தமிழர்களை அப்பையிலேருந்தே முற்போக்காகவும் பகுத்தறிவாகவும் இந்த மாதிரியான ஒரு தொலைநோக்கு பார்வையோட சிந்திக்கிற ஒரு செயல்பாட்டை ரொம்ப துணிச்சலோட செஞ்சவர் தான் periyar. இப்படி இருக்கும்போது அவர் இன்ன வரைக்குமே தமிழர்களால் ரொம்ப கொண்டாடப்படுறாரு. அங்கதான் அந்த சந்தேகம் வருது. இப்படி இருக்கும்போது குறிப்பா இந்த மாதிரியான இதுல ஒரு சாதியை கொண்டாந்து வைக்கும்போது திருப்பி அவர் அந்த சாதிக்குள்ள இழுத்து போறாங்க, இழுத்துட்டு போயிடறாங்க போறாங்களோ நாயக்கர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை தான் அது நம்ம கிட்ட கொண்டாந்து சேர்க்குது. அதனால என்ன அப்படின்னா சாதி மத பேதம்லாம் கடந்து தான் தமிழ்நாட்டு மக்கள் இன்ன வரைக்கும் முற்போக்கா சிந்திக்கிறவங்க தான், பகுத்தறிவோட சிந்திக்கிறவங்க தான். இருந்தாலுமே திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல இங்க அரசியல் ரீதியாவோ இல்லை வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்டயோ ஏதோ ஒன்று இப்போ மறந்து கிடந்த ஒரு ஜாதியை இல்லை மறந்து கிடந்த ஜாதிய மனநிலையை திருப்பி எடுத்துறதுக்கான வேலையை செய்கிறாங்களோ அப்படிங்கிறது தோணுது. இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழர் கழகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.